வசனமே தேவ பிரசன்னமே, நம்மை தேடி வந்திடுமே வசனமே.
Praise the Lord. இன்றைய வேத வார்த்தை சங்கீதம் 81:16. உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கண்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். ஆண்டவருடைய சித்தம் உங்க வாழ்க்கையிலே நிறைவேறுமானால், ஆண்டவருடைய திட்டம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறுமானால் அது ரொம்ப சிறப்பா, ஆசீர்வாதமா, நேர்த்தியா இருக்கும். அதுதான் இந்த வசனம் சொல்கிறது. உச்சிதமான கோதுமை, ஃபைன் வீட், முதற்தரமானது, நேர்த்தியானது, ஆசீர்வாதமானது. கண்மலையின் தேன், கண்மலையின் தேன் என்பது அது உயரத்தில் இருக்கும், அது ரொம்ப ருசியாகவும் அருமையாகவும் இருக்கும். அப்படின்னா உங்க வாழ்க்கையில ஆண்டவருடைய சித்தம் நிறைவேறணும். என்னுடைய விருப்பம் அல்ல, அல்லது மற்றவர்கள் கொடுக்குறாங்க கொடுக்கல அது அல்ல, தேவனுடைய சித்தம் என் வாழ்க்கையில நிறைவேறணும், அதுதான் எனக்கு ஆசீர்வாதம். ஆண்டவருடைய சித்தம் என்பது கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் டைம் எடுக்கும். கண்மலையின் மேலே போய் தேன் எடுத்துட்டு சாப்பிடணும்னா அது ஈஸி கிடையாது. அதற்கு கொஞ்சம் நேரம், கொஞ்சம் தியாகம், கொஞ்சம் பாடுகள் இருக்கும். ஆனால் ஆண்டவர் கொடுப்பது உங்கள் வாழ்க்கையிலே சிறப்பானதாக இருக்கும். கவலைப்படாதீங்க, கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்க. God bless you all.